வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நாற்பது சைஸு கிராஸ் கட்டு அளவு எடுத்து எப்படி வெட்டுன்றதா இன்றைக்கி வீடியோ. இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து பதினஞ்சு, ஷோல்டர் பதினாறு, அப்பர் செஸ்ட் முப்பத்தேழு, மிடில் செஸ்ட்டு நாற்பது, இடுப்பு முப்பத்தி ரெண்டு, ஆம் ஹோல் பதினெட்டு, கை உயரம் ஒன்பது, கை சுற்றளவு பன்னெண்டு, முன்கழுத்து ஏழு, பின்கழுத்து பத்து. இந்த கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. மற்றபடி உங்களோட கமாண்டில் வந்து உங்களோட வாழ்த்துக்களை மட்டும் சொன்னால் போதும். இந்த நாற்பது சைஸ் கிராஸ் கட் ப்ளவுஸு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. நண்பர்களே, இப்போ நாற்பது size cross cut blouse cut பண்ணி காட்டுறேன். இப்போ இது வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங் இந்த மாதிரி போட்டு நீட்டாக அயன் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பேக் பேக் மார்க் பண்ணுவோம். இப்போ வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபோல்டிங் இந்த மாதிரி மூளை மட்டும் ஸ்கைல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, இந்த பதினஞ்சில் ஒரு மார்க்கு, அரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இது வந்து தைய கோடு. ஷோல்டர் வந்து பதினாறு, பதினாறு ரெண்டாக பிரித்தா எட்டு, எட்டில் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லோ நெக்குன்றதுனால இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க, ஸ்ட்ரைட்டாக போடணும். இப்போ வந்து இது ஆமூல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு நாற்பது. இதை நம்ம ஆறாக பிரித்தோம்னா ஆறு ஒன்றரை புள்ளி வரும், ஆறு ஒன்றரை புள்ளி. இதை நம்ம ஆமூல் இறக்கும் மார்க் பண்ணிங்க. இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டை நாலாக பிரித்தா எட்டு, எட்டில் ஒரு மார்க்கு, தையலுக்கு இந்த பேக் டாட்டு ஒரு இன்ச்சு. அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு நாலாக பிரித்தா ஒன்பதே காலு, அரை இன்ச்சு பாடி லூஸ். இப்போ இந்த மார்க் இந்த மார்க்கை ஒரு கோடு போட்டுருவோம். இது தைய கோடு, இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. இப்போ இந்த ஆமோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுருங்க.
இப்போ ஒன்றே கால் இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுங்க, நாற்பது சைஸு. இப்போ இந்த இடத்துல தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு இது சென்டர், இது ஆறு இன்ச்சு இருக்குது. சென்டர் வந்து மூணு, அதே மூணு இங்கே வைங்க. ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மார்க்கு தான் ரொம்ப ரவுண்ட் பண்ணிக்கலாம் கரெக்டாக. ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ரெண்டாக பிரிச்சா ஒன்பது. இப்போ ஒன்பது வருதா பாருங்கள், செக் பண்ணுங்க. கரெக்டாக வருங்க, கரெக்டாக ஒன்பது இருக்குது. மேல் மேலே வரையும் பார்க்கணும், தையலுக்கு விடக்கூடாது. முன்ன தைக்கிற இடத்துல இருந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒம்பது உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அவுட்டர் லைன் வந்து கரெக்டாக வைக்கணும். எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா ஆமோல் லூஸ் ஆகிடும். இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி ஏழு, இது ஆறாக பிரித்தோம்னா ஆறு ஒரு புள்ளி வரும். இப்போ நம்ம இதுதான், இப்போ நம்ம ரெண்டே முக்கால் வைப்போம், தைச்சோம்னா ஆறு வந்துடும் உங்களுக்கு. இது நெக்கோட ஃபார்முலா இதுதான். இப்போ நம்ம இதை நெக்கு மார்க் பண்ணிடுவோம். இது மேலுக்கும் கீழே கொஞ்சம் ஸ்லோப்பு, கீழே கொஞ்சம் ஸ்லோப் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது பேக் நெக் வந்து பத்து. இப்போ தையலுக்கு மேலே ஆறு இன்ச்சு தையலுக்கு விட்டு இங்கே தான் கிராஸாக மார்க் பண்ணணும். பின் கழுத்து பத்து. இதை மார்க் பண்ணிட்டு நெக்கை ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தது டாட், பேக் டாட் பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்படியே சென்டர் பண்ணிடுவோம். மிடில் செஸ்ட் வந்து நாற்பது, நாலாக பிரித்தா பத்து, மேலே ஆறு இன்ச்சுக்கு தையல் விட்டு இதை பத்து மார்க் பண்ணிங்க. மிடில் செஸ்ட் இதுதான். பேக் டாட்டு மிடில் செஸ்ட்டை வச்சு மார்க் பண்ணும். மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் வரக்கூடாது. நண்பர்களே, பேக் மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக்கு இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் கட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரண்ட் எப்படி போகிறோம்ன்றத கிராஸ் கட் பாருங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து போடணும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக போட்டுங்க. இப்போது நாலா பக்கம் கிராஸ் வருதா பார்க்கணும். பாருங்க, கிராஸ். அதே மாதிரி இங்கே கிராஸு, இந்த பக்கமும் கிராஸ். இப்போது ஃபுல்லாக கிராஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கோடு போட்டுக்குவோம்.
இந்த இடத்துல வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு டைட்டாக ஒரு மார்க் போட்டுருங்க. இந்த பக்கம் ஒரு கோடு போட்டோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே பாடி மார்க் ஒரு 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 நேட்ச் ஒன்று போட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல நெக்கில் இப்போ நம்ம இதை பேக் எடுத்துருவோம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி கீழே கொஞ்சம் ஒய்டாக போட்டுட்டு ஒரு மார்க்கு. இப்போ இது தையக்கூடு. ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஏழு, மேலே ஆறு இன்ச்சு தையல் விட்டு ஏழு மார்க் பண்ணிங்க. நான் நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து மிடில் செஸ்ட்டு நாற்பது. இப்போ டாட்டு பிரிக்கிறத பார்ப்போம் மெயினாக. இப்போ மிடில் செஸ்ட்டை நாற்பதை நாலாக பிரிச்சிங்கன்னா பத்து. மேலே வந்து நம்ம தையலுக்கு விட்டுட்டு பத்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தை ரெண்டாக பிரித்தா அஞ்சு. இப்போ அஞ்சு வந்து முக்கால் இன்ச்சு குறைங்க, நாலே கால் இந்த டாட்டு லென்த்து. இதே நாலே கால் இந்த பக்கம் இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இப்போ இந்த டாட்டு பிரிக்கிறத பாருங்க, நாற்பது மிடில் செஸ்ட்டு, இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு. இப்போ நாற்பதில் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா எட்டு. இது எட்டை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நாலு. இப்போ நாலு இன்ச்சு தான் டாட்டு. இப்போ நம்ம இங்கே நாலு இன்ச்சுனா இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. இப்போது நாலு இன்ச்சு டாட்டு. இதை நம்ம டாட்டு கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம இது டாட்டோடைய உயரம் வந்து நாலே கால். இப்போது நம்ம இந்த கிராஸ் கோட்டில் வந்து நாலே கால் வைக்கணும். கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி வரும். இது வந்து நாலே கால். இப்போ பாருங்க, நாலே கால், இது நாலே கால், இது நாலே கால். அப்போது இந்த மேல் கோட்டில் வந்து பாயிண்டில் வந்து ஒரு கோடு போட்டுங்க இடுப்பளவு எடுக்கிறதுக்கு. நம்ம இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, நாலாக பிரித்தா எட்டு. பாருங்க, இங்கே இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இது டாட்டு பிடிச்சிருவோம். அப்போ இங்கே ரெண்டே கால் போய் எட்டு இன்ச்சு இங்கே எங்கே வருது, இங்கே வருது. இப்போ நம்ம இதை கோடு போட்டுருவோம்.
இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால். இப்போ இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வைக்கணும்னா, இந்த பேக்கில் வந்து இந்த இடத்துல பாட்டம் மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம எவ்வளோ இருக்குது பார்க்கணும், ஆறு இன்ச்சு இருக்குது. இந்த ஆறு இன்ச்சு தான் மார்க். இப்போ இங்கே இதெல்லாம் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இதில் தான் நம்ம ரவுண்ட் பண்ணோம். பாருங்க, இப்போ இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே கால் இன்ச்சு, கீழே ஆறு இன்ச் அரை இன்ச்சு கிராஸ் பண்ணிவிடுங்க. இப்போது டாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப்பு. எல்லா ப்ளவுஸுக்கும் இதே ஃபார்முலா தான். அந்த டாட்டு மட்டும் நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை. நண்பர்களே, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இது கவர் தட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கவர் தட்டு பாருங்கள், இந்த மாதிரி கால் இன்ச்சு நம்ம கவர் தட்டு வெட்டி எடுத்துடலாம். இந்த இடத்துல டாட்டில் வந்து வெட்டக்கூடாது. இப்போ நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ரவுண்ட் பண்ண இந்த மாதிரி தான் வெட்டணும். நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன். பாருங்க, இப்படி வெட்டிடுங்க. அதே மாதிரி இதை வந்து இந்த டாட்டில் நிறுத்திடுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம்னா இந்த டாட்டு பிடிச்சோன்னே அழகாக ரவுண்டு வந்துடும். நீங்கள் டைரெக்டாக ரவுண்ட் பண்ணிங்கன்னா எல் மாதிரி ஆகிடும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி வெட்டுறதை பார்ப்போம். இந்த பட்டி வந்து பாருங்க, ஃபோல்டிங்க்கு ஒன்றே இன்ச்சு போட்டுங்க. இங்கே வந்து ஃப்ரண்ட் சைடு இந்த இடத்துல மூன்றரை வைங்க ஃப்ரண்ட்டில், இந்த டாட் உட்கார இடத்துல ரெண்டரை. இந்த தையலுக்கு வெட்டு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட் வச்சு பார்ப்போம். மூன்றரை, இது டாட் உட்காரத்துல ரெண்டரை. இந்த இடத்துல இந்த இடம் பாருங்க. இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. இதை வந்து தையக்கூடு, இது எக்ஸ்ட்ரா துணி. இப்போ இந்த இடத்துல நம்ம முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். இந்த முக்கால் இன்ச்சு. இப்போது பட்டியை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க நண்பர்களே. இப்போ பட்டி மார்க் பண்ணியாச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை இப்போ டாட்டு பிடிச்சிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ கிராஸ் பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், எப்படி இழுத்தாலும் நம்மளுக்கு கிராஸ் வந்துடும். இப்போ அடுத்தது நம்ம ஸ்லீவ் வெட்டுவோம். இந்த துணியில் வந்து நம்ம மிச்சம் இவ்வளோதான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிவிடுவோம். இப்போது மேலே கோடு போட்டுருவோம். கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ இது ஃபோல்டிங்க்கு இது கோடு போட்டுடலாம். இப்போது கை சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டாக பிரித்தா ஆறு. இப்போ ஆம் ஹோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டை ரெண்டாக பிரித்தா ஒன்பது, ஒன்பதுல ஒரு மார்க்கு, ஒரு இன்ச்சு நம்ம கழிக்கணும். ஒரு இன்ச்சு கழிச்சோம்னா எட்டு, இந்த எட்டை ரெண்டாக பிரித்தா நாலு சென்டர் இது. இப்போ இந்த நாலு இங்கே வைக்கணும். இப்போ இதை வச்சு இதுதான் கையோட ஆமோல் ரவுண்டு, இதில் தான் எடுக்கணும். இது தையக்கூடு, இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு ஒன்றா இருக்கணும். இப்போ நம்ம இதை ஆமோல் ரவுண்டு எடுத்துறோம். கை கை ஷேப்பு, இது பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம கை மார்க் பண்ணியாச்சு. நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். கை கட் பண்ணியாச்சு. இது ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுத்துடுறேன்.
இது வந்து ஃப்ரண்ட்டு ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை நம்ம இந்த ஜாயிண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி துணி பத்தலைனா ஜாயிண்ட் எப்படி வெட்டணுன்றது தான் இதான் மார்க் இது. இப்போ பாருங்கள், இதே முக்கால் இன்ச்சு துணி இருக்குது. இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணோம்னா கரெக்டாக அப்படி வந்துடும். இதை நம்ம கட் பண்ணிடணும். கள்ளி வெட்டுறது எப்படி, துணி பத்தலைன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிடணும். நண்பர்களே, நாற்பது size cross cut blouse cut பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.